நம்ம சேனலில் வீடியோ உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மிகப்பெரிய நீதிபதி ஒருத்தர் கோவிலுக்கு சாமி கும்புறதுக்காக போனா என்ன நடக்கும் நீங்களே இமேஜினேஷன் பண்ணி பாருங்க அங்க உள்ள அத்தனை பேரும் அவரை பார்த்து பயப்படுவாங்க அவருக்கு சல்யூட் வைப்பாங்க கடவுளை தவிர மித்த எல்லா பொருட்களும் அவரை தேடி வரும் அது மட்டும் இல்ல அவரு சிறப்பு தரிசனம் செய்யறதுக்காக எல்லாரும் வழிவிட்டு ஒதுங்கி நிற்பாங்க இதுவே ஒரு நியாயமான நீதிபதி கோவிலுக்கு போனா என்ன நடக்கும் அந்த ஒரு காட்சி தான் இப்ப நான் சொல்ல போறது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க சென்னையில் இருக்கிற வடபழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு ஹைகோர்ட் தமிழ்நாடு ஹைகோர்ட் நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் சாமி கும்பிடறதுக்காக போறாரு ஆனா அங்க போகும்போது அவரு தான் ஒரு நீதிபதி அப்படின்றத சொல்லவே இல்ல யார்கிட்டயும் சொல்லவே இல்ல ஏன்னா நமக்கு மேல ஒரு கடவுள் இருக்காரு ஏன்னா நம்ம கடவுளை விட சிறந்தவங்க கிடையாது அதனால கடவுளை தரிசிக்க போகும்போது நாம ஒரு சாதாரண பக்தனாதான் போகணுமே ஒழிய நாம பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் அலட்டிக்க கூடாது அப்படின்ற ஒரு பணிவு எப்பயுமே அவர்கிட்ட இருக்கும் அதனாலதான் அன்னைக்கு கோவிலுக்கு போகும்போது ஒரு சாதாரண மனுஷனா அவரவே சிறப்பு வர தரிசன ஏற்பாடு பண்றதுக்காக டிக்கெட் கவுண்டர் கிட்ட போய் டிக்கெட் வாங்குறதுக்காக போய் நிக்கிறாரு அவரே அந்த டிக்கெட் கவுண்டர்ல போய் டிக்கெட்டையும் வாங்குறாரு ஐம்பது ரூபாய் டிக்கெட்டுன்னு சொன்னாங்க சிறப்பு வழிபாடு ஐம்பது ரூபாய் டிக்கெட்டு சரி இந்தாங்க மூணு டிக்கெட் கொடுங்க இருநூறு ரூபாய பிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு சரி மீதி நூத்தம்பது ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லி நினச்ச மாதிரியே நூத்தம்பது ரூபாய் கொடுத்துட்டாங்க ஆனா டிக்கெட் வாங்கி பார்க்கும்போது தான் ஒரு அதிர்ச்சி அவர் கையில ரெண்டு ஐம்பது ரூபாய் டிக்கெட் ஒரு அஞ்சு ரூபாய் டிக்கெட் தான் இருக்குது அப்போ அவர் கேட்கறாரு ரெண்டு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டீங்க இன்னொரு டிக்கெட் அஞ்சு ரூபாய் தானே கொடுத்துருக்கீங்க சோ ஐம்பது ரூபா டிக்கெட் காலி ஆனதுக்கான அஞ்சு ரூபாய் டிக்கெட் கொடுத்தாலும் எனக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய் மீதி தரணுமே அதையே கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க அதுக்கு அந்த டிக்கெட் கவுண்டர் சரி நாற்பத்தஞ்சு ரூபாய் மீதி கொடுத்துடலாம் கோபமாட்டு கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் ஜட்ஜி சுப்பிரமணியம் வழிபாடு ஏற்பாடு அந்த இடத்துல போய் அவர் நடக்கிறாரு வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் அவருக்கு ஒரு அதிர்ச்சியான செயல் காத்திருக்குது ஏன்னா அங்க நின்னவங்க எல்லார் கையிலுமே வெறும் அஞ்சு ரூபாய் டிக்கெட் தான் இருந்துச்சு மத்தவங்க கையில எல்லாம் அம்பது ரூபாய் டிக்கெட் இருக்கணுமேச்சே அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சு பார்க்குறாரு ஆனா அங்க இருக்கிறவங்க என்ன பேச பேசுறாங்க அப்படின்றதையும் கேட்டுக்கிட்டே வராரு அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க குடுக்கறது என்னமோ அஞ்சு ரூபாட்டி டிக்கெட் தான் கொடுக்குறாங்க ஆனா வாங்குறது ஐம்பது ரூபாய் வாங்கிக்கிறாங்களே சிறப்பு வழிபாடுன்னு சொல்லிட்டு இப்படி கோவில்ல லஞ்சம் வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லி அங்க உள்ள எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க உடனடியா இவரு அங்க உள்ள எல்லாத்துக்கிட்டையும் சரி இதுதான் உங்க பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சாமியும் கும்பிட்டுறாரு கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் புகார் மையத்துக்கு போறாரு அங்க போயிட்டு நான் புகார் கொடுக்கணும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு அப்போ அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க சார் ஈவோல இங்க வரமாட்டாரு அதனால நீங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க உடனே அவர் அதுக்கும் தயங்கவே இல்ல சரி பரவாயில்ல எனக்கு வந்து புகார் தான் வந்து அனுமதி இல்லாம நாளைக்கு வாங்கன்னு சொல்லி சொல்றீங்க இருந்தாலும் உங்க ஈஓ நம்பரையாவது கொடுங்க அந்த போன் நம்பர்லயாவது நான் கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க உடனடியா அங்க இருந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க சார் நீங்க இங்க இருந்து கொஞ்சம் வெளில போறீங்களா ஈஓ நம்பர்லாம் கொடுக்க முடியாது நீங்க தயவு செஞ்சு வெளில போங்க அப்படின்றாங்க முடியாதுன்னு சொல்றாரு உடனடியா அவரை இருந்து வலுக்கட்டாயமா வெளியில தள்ளி விடுறாங்க இப்ப அவர் அவரு வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு உடனே போன் எடுக்கிறாரு ஹை கோர்ட் ரெஜிஸ்டருக்கு போன் அடிக்கிறாரு இந்த மாதிரி லோக்கல் போலீஸ் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க உடனடியா லோக்கல் போலீஸ் கிட்ட நடந்த விஷயத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தனக்கு நடந்த விஷயத்த பத்தி சொல்றாங்க அது அடுத்த பதினஞ்சு நிமிஷத்துல அங்க போலீஸ் வந்துடுது வந்த அடுத்த நிமிஷம் நான் ஒரு நீதிபதி அப்படின்னு சொல்லி தன்னோட ஐடி கார்டை எடுத்து காட்டுறாரு அங்க இருந்து அத்தனை பேரும் ஷாக் ஆயிட்டாங்க உடனடியா இவங்க மேல எல்லாருமே நடவடிக்கை எடுக்கணும் அதுக்கு முன்னாடி எனக்கு ஈவோட போன் நம்பர் வேணும் அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க சார் என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரண்டன் வந்துடுறாரு சூப்பரண்டன் வந்துட்டு ஈவோ நம்பர் மட்டும் கேட்காதீங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்டயே சொல்லுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி ஒன்னும் ஆக போறது இல்ல முதல்ல உங்க ஈவோ நாளைக்கு கோர்ட்ல ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து உடனடியா புறப்பட்டுறாரு அடுத்த நாள் ஈஓவோட அங்க கோர்ட் கூடுது ஈஓ மகளிர் அவங்க அங்க வந்துடுறாங்க ஆமா உங்களுக்கு ஏன் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குதா இல்ல நடக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா அதை ஏன் கண்டுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு அதுக்கு அந்த மகளிர் ஈவோ எதுவுமே பதில் சொல்லல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களுடைய மொபைல் நம்பர் ஏன் வந்து கோவில்ல இல்ல புகார் யாராவது கொடுக்கணும்னு சொல்லி சொன்னா ஈவோட நம்பர் இல்லைங்கும் அந்த கோவில்ல நீங்க எதுக்கு பணியாற்றணும் அப்படி சிஎம்ஓட நம்பரையே வந்து இங்க எல்லாரும் வந்து சாதாரணமாக வச்சிருக்கும் ஒரு ஈவோட நம்பர் அங்க கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க அதுக்கும் அந்த மகளிர் எதுவுமே பதில் சொல்லவே இல்லை ஈவோ அப்படியே அமைதியா இருக்காங்க இன்னொன்னு கேட்கறேன் அஞ்சு ரூபாய் டிக்கெட்டை எதுக்காக ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க ஐம்பது ரூபாய் டிக்கெட்டுங்கிறது சிறப்பு வழிபாடு தானே வெறுக்கு அதுக்கு வந்து வெறும் அஞ்சு ரூபாய் டிக்கெட்டை கொடுக்குறீங்க கொடுத்தது மட்டும் இல்லாம ஐம்பது ரூபாய் வாங்கி வாங்கிக்கிறீங்க மீது நாற்பத்தஞ்சு ரூபாய் தர்றதே இல்லை என்கிட்டயே இப்படி பித்தலாட்டம் பண்ணி ஏமாத்துறீங்களே இன்னும் பக்தர்கள்கிட்ட எவ்வளவு லஞ்சம் வாங்கியிருப்பீங்க கடவுளுக்கு பக்கத்துல நின்றுகிட்டு இவங்க இப்படி எல்லாம் லஞ்சம் வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கமிஷனர் பிபி பி முத்துக்குமாருக்கு அங்கேயே உத்தரவு போடுறாங்க சார் நீங்க என்ன பண்ணீங்களே எது பண்ணீங்களே தெரியாது இதை உடனடியா வந்து விசாரிச்சு இங்க யார் தப்பு எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுங்க அங்கே ஈவோட நம்பர் இருக்கணும் அப்படி இவங்க ஒரு வேலை கொடுக்க மறுத்துட்டாங்கன்னா இவங்களை வேலையிலிருந்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஆர்டரையும் பிறப்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் அங்கே உள்ள அத்தனை பேர் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணப்படுது அதுக்கப்புறம் ஈவோட நம்பர் அங்கே கோவிலில் நேம் போர்டில் டிஸ்ப்ளே ஆக ஆரம்பிச்சிடுச்சு சார் இப்போ சொல்லுங்க இவர் வந்து உண்மையிலுமே கிரேட் தானே ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வந்து இவரை பற்றி தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரியான செயல்கள் இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்குது எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்களுக்கு சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் நீங்களும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்